வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்று குரோதி வருஷம் தமிழ் புத்தாண்டினுடைய ரிஷபராசி பலன்கள் என்னென்ன இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். குரோதி வருடம் வரும் பதிமூணு நாலு இருபத்தி நாலு சோபகிருது வருஷம் பங்குனி மாதம் முப்பத்தி ஓராம் நாள் இரவு எட்டரை மணிக்கு துலா லக்னத்தில் சனி ஓரையில் பிறக்கிறது. கும்பராசியில் சனி பகவானும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கும் இந்த காலகட்டத்தில் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. இதனுடைய அடிப்படையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். ரிஷபராசிக்காரர்களாகிய நீங்கள் தன்னடக்கம் உள்ளவர்கள். உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் குரோதி ஆண்டு பிறக்கிறது. சின்ன சின்ன ஆசைகள், உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். தன்னம்பிக்கை உங்களுக்கு பிறக்கும். வராமல் நின்றிருந்த பணம் கைக்கு வரும். குடும்பத்தில் நிம்மதி வரும். புது வேலை பெறுவதற்கான முயற்சிகளை செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். அரசாங்க காரியங்கள் ஆடி ஆவணி மாதத்தில் முடியும். முப்பது நாலு இருபத்தி நாலு வரை குரு ராசிக்கு பன்னிரெண்டில் நிற்கிறார். அலைச்சல் செலவுகள் இருக்கும். வாகனங்களில் செல்லும் போது, சாலைகளை கடக்கும் போதும் நிதானம் தேவை. மே ஒன்றாம் தேதி முதல் ஜென்மத்தில் குரு அமர்கிறார். உடல்நலம் பாதிக்கும். சாதாரணமாக நெஞ்சு வலித்தாலும் ஹார்ட் அட்டாக் வந்துவிடுமோ என்றெல்லாம் நீங்கள் யோசிப்பீர்கள். சஞ்சலங்களை தவிர்க்க மெடிக்கல் டெஸ்ட், மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. நண்பர்கள் யாராவது புதிதாக கிடைத்தால் அவர்களை நம்பி முக்கியமான முடிவுகளெல்லாம் எடுக்கக்கூடாது. கணவன் மனைவிக்குள் பனிப்போர் அதிகரிக்கும். வேலைப்பளு கூடும். காசோலை வரும்போது வங்கி இருப்பையும் கவனித்துக் கொள்வது நல்லது. முக்கிய பத்திரங்களில் கையெழுத்திடும்போது சட்ட வல்லுநர்களை கலந்து ஆலோசிக்க வேண்டும். சில சமயம் தர்ம சங்கடமான சூழ்நிலையில் சிக்கருவதற்கும் வாய்ப்பு உண்டு. சாப்பாடு விஷயத்தில் அஜாக்கிரதையாக இருக்காதீர்கள். புத்தாண்டு முழுவதும் சனி பத்தாம் இடத்திலேயே தொடர்கிறார். உழைப்புக்கேற்ற நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப வருமானம் உயரும். புது முயற்சிகள் கிடைக்கும். உங்களுடைய நிர்வாகத்திறன் அதிகரிக்கும். அரசு காரியங்கள் விரைந்து முடியும்.
வீடு கட்ட, வாகனம் வாங்க பேங்கில் லோன் கிடைக்கும். மனைவி வழியில் ஒத்துழைப்பும் அதிகரிக்கும். அதிக வட்டிக்கடனில் ஒரு பகுதியை நீங்கள் பைசல் செய்வீர்கள். வழக்கு வியாஜியம் இருந்தால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். புது பதவி பொறுப்புகளுக்கு உங்கள் பெயர் பரிந்துரை செய்யப்படும். விஐபிக்களுடைய தொடர்பும் நெருக்கமும் ஏற்படும். சிலர் சொந்த தொழில் தொடங்குவர். மாதாந்திர கடன் தவணைகளை அடைக்க உங்களுக்கு வழி பிறக்கும். வருஷம் முழுக்க ராகு லாபஸ்தானத்தில் அமர்கிறார். திடீர் ராஜயோகம் உண்டாகும். செய்தொழிலில் லாபம் உண்டு. வீடு சொத்து சேரும். மூத்த சகோதரிகள் வகையில் உதவிகள் கிடைக்கும். உங்களின் திறமைகள் வெளிப்படும். வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உருவாகும். வெளிநாட்டில் இருக்கும் நண்பர்கள் உறவினர்களால் உங்களுக்கு உதவி கிடைக்கும். கேது ஐந்தில் நிற்கிறார். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் வருமோ என நினைக்க வேண்டாம். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சொந்த ஊரில் வீடு கட்டும் வாய்ப்பு வரும். பத்து ஒன்பது இருபத்தி நாலு முதல் பதினாலு பத்து இருபத்தி நாலு வரை உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் ஆறாவது வீட்டில் சென்று மறைகிறார். சிறு சிறு விபத்துக்கள், வாகனம் பழுது உண்டாகும். வியாபாரத்தில் சந்தை நிலவரத்துக்கு தக்கபடி செயல்பட வேண்டும். விளம்பர யுத்திகளை, பழைய சரக்குகளை விற்று தீர்ப்பீர்கள். மற்றவர்களை நம்பி புது தொழில் தொடங்க வேண்டாம். கார்த்திகை, தை, மாசி மாதங்களில் பற்று வரவு உயரும். புதிய நிறுவனங்களுடன் ஒப்பந்தம், புது தொழில் தொடங்கும் முன் வழக்கறிஞர்களின் ஆலோசனை இவையெல்லாம் முக்கியம். ஹோட்டல், கெமிக்கல், மூலிகை, எண்ணெய், கமிஷன் வகைகளாக ஆதாயம் உண்டு. வருஷம் முழுக்க சனி பகவான் பத்தில் தொடர்வதால் உத்தியோகத்தில் வேலை பளு இருக்கும். உங்கள் உழைப்பிற்கு வேறு சிலர் உரிமை கொண்டாடுவார்கள். சிலருக்கு அயல்நாட்டில் அல்லது வெளி மாநிலத்தில் வீட்டை விட்டு வெகு தொலைவில் வேலை கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. சித்திரை, ஆடி, மாசி மாதங்களில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். சம்பள பாக்கி கைக்கு வரும். மொத்தத்தில் இந்த தமிழ் புத்தாண்டு இடமாற்றம், வேலைப்பளு என்று சிரமங்களை தந்தாலும் புது அனுபவங்களையும் உங்களுக்கு பெற்றுத்தரும். இந்த ஆண்டு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் கடலூர் மாவட்டத்தில் உள்ள எழுமேடு என்னும் ஊரில் அருளும் பச்சை வழி அம்பாளை வழிபட்டு வாருங்கள். ஆதரவற்ற மாணவர்களின் கல்விக்கு உதவுங்கள். உங்களுக்கு செல்வ வளம் பெருகும், நல்ல பலன் கிடைக்கும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.